என்னங்க வர வர டாக்டருங்களாம் ரொம்ப மோசமாயிட்டாங்க. பணம் பணம்னு பணம் அலைகிறாங்களே கண்டி பேஷண்ட்டை சரியாக பார்க்க மாட்றாங்கங்க.
என்னவா பிரச்சனை?
போன மாதம் டாக்டர்கிட்ட போயிருந்தேன்.
ம்.
வயிற்றை குறைக்க 2 கிலோமீட்டர் நடக்க சொன்னார். என்னை பற்றி நான் 4 கிலோமீட்டர் நடந்தேன்.
சரி. ம்.
அப்போ கூட வயிற்று குறையல. போன மாதம் என்னங்க சார் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடந்தேன், வயிற்று குறைக்கலன்னு கேட்டால் எப்படிம்மா நடந்தேன்னாரு.
ம்.
நான் அவர்கிட்ட அப்படி நடந்து காமிச்சேன்.
ம்.
இப்படி நடக்கணுமா, நல்லா கையை நல்லா வீசி நடக்கணும் 2 கையன்னாரு.
ம்.
என்னால் வீச முடியாது, உங்களுக்கு தெரியும்ல, நான் ரோட்டில் போகும்போது சும்மா போக மாட்டேன், ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே போவேன்.
ம்.
வீசி நடக்க முடியாது டாக்டர், இந்த கையில் பிஸ்கெட் பாக்கெட்டு, இந்த கையில் சிப்ஸ் பாக்கெட் இருக்கும், நான் வீசி நடந்தால் ரெண்டும் கொட்டிக்கும் டாக்டர் அப்படின்னு திட்டி அனுப்பிச்சிட்டாருங்க.
ம்.
என்னங்க மோசம் இவர். நான் ஃபீஸ் கூட கொடுக்காம வந்துட்டேன்.
திட்டி அடிக்கக்கூடாது, உன்னை அடித்து விரட்டி இருக்கணும். நீ ஆமாம், நீ வாக்கிங் போகும்போது நான் ஒரு கையில் சிப்ஸு ஒரு கையில் பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்து நீ நடக்க நடக்க உன்னை வாயில் ஊட்டிக்கிட்டே வருவாங்களா?
நீங்கள் கூட வாங்க, நீங்கள் வரல.
காலையில் கடுப்பேத்தாதப்பா.
ஆமாம், என்னை கூட வான்னு சொன்னால் கூட நீங்கள் வராமல் எங்கே போயிருந்தீங்க நேற்று?
ம்.
நீங்கள்
நான் நேற்று நாடகத்துக்கு போயிருந்தேன். நம்ம நங்கநல்லூர் பயனார் சார்பில், அதாவது நம்ம ஆலந்தூர் குமார், அப்புறம் மடிப்பாக்கம் சேகர், அப்புறம் ஜீவன் நகர் கல்யாண்ஜி, ஆதம்பாக்கம் வேணுகோபால், இவங்கெல்லாம் வந்து நங்கநல்லூர் பயனார் சார்பில் 100வது ஷோ, அதாவது 100வது காட்சி அவங்க குழு ஆரம்பித்து அந்த சபை ஆரம்பித்து 100வது ஷோவாக, ஆமாம், சாய்ராம் கிரியேஷன் சார்பில் பாரதிவாசன் கதை வசனத்தில் தத்புருஷாய அப்படின்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணாங்க.
என்ன நாடகம்? ஆ, அடேங்கப்பா. ஆ, தத்து புருஷனா?
ம்.
என்னங்க புள்ளையே தத்தெடுப்பாங்க, புருஷனை கூட தத்தெடுப்பாங்க, என்ன கதைங்க இது?
ஆமாம், புருஷன் பிடிக்கலன்னா பக்கத்து வீட்டு புருஷனை தத்து எடுத்துக்கிட்டு ஓடுறது.
ஓ,
தச்சை, அது சமஸ்கிருத வார்த்தை. அதான் தத் புருஷாய அப்படின்னா நல்ல ஆன்மா, அந்த மனிதன் வாழ்ந்தவர் அப்படின்னு ஏதோ ஒன்று அதில் ஒரு பல அர்த்தங்கள் இருக்குது.
தத் சொல்லுங்க.
தத் புருஷாய
ஓ சரி, எனக்கு வராது, நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் சிறப்பாக இருந்தது.
நல்லா இருக்காங்க கதை?
அதாவது ஒரு அனாதையான ஒரு மனிதன் ரவுடியாகி, அப்புறம் ஒரு கம்பெனியுடைய தொழிற்சங்க தலைவராகி, அதுக்கப்புறம் அவரே ஒரு முதலாளி ஆகிறாரு.
ம்
அவர் முதலாளி ஆன பிறகு அவருக்கு திருமணம் ஆகுது. திருமணமான பிறகு அவர் வந்து தன்னுடைய மனைவி பேச்சை கேட்டு வாழ்க்கையில் அவருக்கு உதவி செஞ்சவருக்கு சத்தியம் பண்ணுறாரு.
ம்
இனிமேல் அடிதடிலாம் நான் பண்ணுறதில்ல, நல்லவனாக வாழ்வேன்றாரு.
ஆ
வாழ்ந்து பல குடும்பங்களுக்கு அவர் வழிகாட்டியாகவும் அவங்களுக்கு நல்லா வாழணுன்றதுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்காக தன்னுடைய தொழிலாளர்களை தன்னுடைய குழந்தைகளாக நினச்சி இது பண்ணுறாரு. அதனால் அவரை எல்லாருமே ஐயா ஐயா ஜெகநாத் ஐயா ஜெகநாத் ஐயா அப்படின்னு இந்த ஊரே அவரை கொண்டாடுறாங்க.
ம். இந்த நாயகன் படத்தில் நாய்க்கரையா நாய்க்கரையா சொல்லுவாங்களே, அது மாதிரியா?
அந்த மாதிரி தான் இவரும் நாயக்கர் ஐயா வேல் நாயக்கர் மாதிரி தான் ரவுடியாக இருந்து ஒரு பெரிய மனிதனாக மாறுறாரு.
ஆ.
ஜெகநாத ஐயனா ஐயாவாக வாழறார் மக்கள் மனதில்.
ஆ.
சீன் நாடகம் ஓப்பன்லேயே வேறு ஒரு நாடகம் நடக்குது. நாடக மேடையில் நாடக அரங்கத்துக்குள்ளே என்ன பண்ணுறாரு, ஒருத்தரை வெட்டுறாரு.
ம். நாடகத்துக்குள்ளே ஒரு நாடகமா?
ஆமாம், அப்படி தான் கதை ஆரம்பிக்குது.
நல்லா இருக்குதே. ஆ.
நல்லா கொண்டு போயிருக்காங்க, எல்லாரும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. பாரதி வாசு வந்து பாரதி வாசன் இந்த நாடகத்துக்கு வந்து கதை வசனம் எழுதியிருக்கிறாரு, இயக்கியிருக்கிறாரு.
ம். ம்.
டிரைவர் மாணிக்கம்னு ஒரு கேரக்டரும் நடிச்சிருக்காரு.
ம்.
அப்புறம் நம்ம கலைவாணர் கிச்சா வந்து லைட்டிங்ஸ், ஒலி ஒளி, மியூசிக் வந்து குகப்பிரசாத்து, ஒப்பனை வந்து நம்ம பெரம்பூர் குமார், அப்புறம் இந்த மேடை சீன் செட்டெல்லாம் மதுரை கண்ணன், இவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
ம்.
நடிகர்கள் அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்காங்க எல்லாருமே. நம்ம சுரேஷ்னு ஒரு பையன் நல்லா நடிப்பார், அவர் சுனந்தா, அதுக்கப்புறம் நம்ம பேருனா தாமரை பிரியன்னு சொல்லிட்டு அவர் பேர் எம்டி மூர்த்தி.
ம்.
அவர் தான் ஜெகநாத ஐயா வந்து ரவுடிசம் பண்ணும்போது அவர் கூடவே இருக்கிற ஒரு இதாகி அவருடைய மனசாட்சியாக செயல்படக்கூடியவர்.
ம். ம்.
அப்புறம் ஜெகநாதனுக்கு பையனாக அருண் நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எப்போவுமே ஒரு பெரிய அப்பான்னா அப்பாவை எதிர்க்கிற கொள்கைகள் பிடிக்காமல் எதிர்த்து நிற்கிற ஒரு கேரக்டராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டரு.
ம். ம்.
ஆனால் நல்ல மனிதர்.
டைலாக்லாம் நல்லா இருக்குங்களா?
நாடகத்தில் வசனங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஜெகநாத ஐயனா வந்து ஐயாவை வந்து நம்ம விக்னேஷ் செல்லப்பா அந்த கேரக்டராகவே வாழ்ந்து இருக்கிறார்.
ஏதோ பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அதுக்கு முன்னாடி.
ஆமாம், திரௌபதியில் வந்து துரியோதனனாக நடித்தார்.
ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எல்லாரையும் வந்து மிரட்டினவர்.
ஆ.
இதுலேயும் ஓப்பன்லேயே வந்து ஒருத்தரை வெட்டுறதை பார்த்தா நமக்கே என்னடா இது, இதுலேயும் வந்து முரட்டுத்தனமான கேரக்டரானு பார்த்தா அப்படியே கதை ஆரம்பிக்கும் போது வேறு ஒரு இதாக வாழறார்.
ம்.
அந்த ஒரு பெரிய மனிதன், பெரிய மனிதனுக்கான இது ஒரு கால் வந்து அவரால் நடக்க முடியாத ஊனம், அந்த ஊனத்தை கரெக்டாக பாடி லாங்குவேஜ்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு.
சாஃப்டாயிராரு. ஆ.
இதில் வந்து நம்ம ஸ்ரீதர் சார் தான் வந்து அந்த ஐயாங்கிற ஒருத்தர் உருவாகிறதுக்கு காரணமான ஒரு துக்காராம் சேட்ஜியார் இருக்கார் அவர்.
சரி சரி சரி.
ஆமாம், அவர் அந்த ஸ்ரீதருடைய வழிபோக்கும் அவருடைய வழிகாட்டுதல் படி இவர் வந்து நல்ல மனிதனாக, ரவுடியாக இருந்தவர் ஒரு மனிதனாக வாழறார்.
ஆ.
கடைசியில் கிளைமேக்ஸு கொஞ்சம் அழ வைக்கிது.
ஓ.
எல்லாருமே நல்லா சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு குறைன்னா,
ஆ.
ஜனங்க தான் வரமாட்டுறாங்க, ஆடியன்ஸ் வரணும்.
சரி, நீங்கள் இன்னும் நாடகத்துல ஒரு குறை சொல்றீங்களோ, நான் உத்து பார்த்தேன்.
நாடகம் அதான் ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ சிறப்பாக மெனக்கெட்டு நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் கூட்டம் வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அந்த நாடகம்.
சாப்பாடு போடணுங்க. சாப்பாடு போட்டால் கூட்டம் வருவாங்க.
அதான் உன்னைய மாதிரி பக்கிலாம் சாப்பாடு போட்டால் தான் நாடகத்துக்கு சுண்டல் இந்த ஏதாவது கொடுத்தா வருவீங்க. நாடகங்கிறது மனிதன் நேரடியாக அந்த லைட்டிங்ஸில் மைக்கு முன்னாடி தொண்டை தண்ணி போக கத்தி நடிக்கிறாங்க. அதை வந்து அவங்களுக்கு உற்சாகம் பண்ணுறதுக்கு ரசிகர்கள் இருந்து கை தட்டணும். அப்போ தான் அவங்க நல்லா நடிப்பாங்க, இன்னும் சிறப்பான நாடகங்கள்லாம் வரும். ஏன்னா நங்கநல்லூர் பயனாளர் சார்பில் இந்த ஆலந்தூர் குமார், மடிப்பாக்கம் சேகர் இவங்கெல்லாம் மெனக்கெட்டு எல்லோரும் சென்னைக்கு போய் நாடகம் பார்க்குறதுக்கு இங்கேயே பார்க்கலாமேன்னு ஒரு சேவையாக செய்கிறாங்க.
அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா பண்ணுறாரு.
பாவம் அவங்களுக்கும் மெம்பர்ஸு கொஞ்சம் சேர்ந்தா நல்லாயிருக்கும். நல்ல நாடகம். இந்த நாடகத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கோடை நாடக விழாவில் வந்து சிறந்த கதை வசனத்துக்கான விருது ஏதோ வாங்குச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நல்ல நாடகம், எல்லாரும் நடிச்சிருக்காங்க.
ஓ!
அப்புறம் அந்த ஒரு இவர் பேருனா, ஏன்னா யார் பேரோ விட்டுருச்சுன்னா தப்பு, ராஜாமணின்னு ஒரு அரசியல்வாதியாக நடிச்சிருக்கிறார் சிவகுரு, அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் நம்ம ஸ்ரீராம், நம்ம ஸ்ரீதர் சார் கூடயே இருப்பார், அவருடைய ஃப்ரெண்டு.
ஆ. ஆ.
அவர் தான் முன்னாள் அமைச்சர் முத்துப்பாண்டியா நடிச்சிருக்கார். ஒரு சீன் வந்தாலும் கலக்கிட்டார்.
அடேங்கப்பா! ஆ.
எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு பையன் ஸ்ரீராம்னு ஒரு பையன் சாய் சுதன், அவன் தான் வந்து சாய்ராமா நடிச்சிருக்கான். நல்லா சின்ன வயசுலேயே கொஞ்சம் சிறப்பான நடிப்பு இருக்குது. அந்த பையன் வந்து சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருது வாங்கினான்னு நினைக்கிறேன் கோடை நாடக விழாவில்.
ம்.
அப்புறம் வந்து சுதர்சன், அதாவது நம்ம அந்த ஒரு மணியன் இருக்கார் இல்லையா, தொழிற்சங்க தலைவர், அவருக்கு மகனாக நடிச்சிருக்கிறாரு.
ஆமா.
எல்லாமே நல்ல சிறப்பான நடிப்பு. அதுலேயும் இந்த சுனந்தாவும் சுரேஷும் இப்போ பிரகாஷ் உமா கணவன் மனைவியாக நடிச்சிருக்காங்க.
ஆ.
நல்ல நடிப்பு. சுரேஷ் எப்போவுமே சிறப்பான நடிப்பு வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு நடிகர் தான்.
பரவால்ல, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆமாம், எல்லாம் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. என்ன அந்த நாடகத்தை தொடர்ந்து மக்கள் வந்து ஆதரவு தரணும். இந்த மாதிரி நாடகங்களை போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப பொழுதுபோக்கான விஷயமா மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது அவங்க தப்பு பண்ணால் உடனே சுட்டி காட்டலாம், அவங்க நல்லா நடித்தா கை தட்டலாம், எல்லாமே நேருக்கு நேராக அவங்க அது போய் சேரும் இல்லைங்களா? சினிமா சீரியல்னால் எடுத்து எடிட் பண்ணி ஒட்டி உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு வரும். ஆனால் இது அப்படி இல்லை, தப்பு பண்ணாலும் நேரடியாக நீங்கள் பார்க்கலாம்.
நேரடியா.
இந்த அனுபவம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அது மாதிரி பசங்களெல்லாம் கூட்டிட்டு வரணுங்க. பசங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த நாடகங்களை வந்து செய்யணும்.
ஆ.
நல்ல நாடகம். இவங்களுடைய முயற்சி வெற்றி பெற welcome Tamil talkie சார்பில் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.